அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 2-3 நாளாக வீடியோ போட முடியலங்க. வீட்டை நான் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டேன். அதனால் வேலை ரொம்ப பிஸியாக இருந்துச்சு, அதனால் போட முடியல. Sorry friends. இப்போ வந்து நான் வந்து வல்லாரக்கீரை கூட்டு தான் இந்த வீடியோவில் செய்ய போகிறேன். நான் வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. பாருங்கள், நான் ஒரு கத்தை வல்லாரக்கீரை எடுத்துருக்கேங்க. வல்லாரக்கீரையிலே ரெண்டு விதமாக இருக்குங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாகவும் இருக்கும், லைட்டாக நடுவில் வந்து கட் பண்ண மாதிரியும் இருக்கும். பாருங்கள், ஒரு கத்தை எடுத்திருக்கேன். இந்த வல்லாரக்கீரையெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து அடிக்கடி கொடுக்கணுங்க. ஞாபக சக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிற அந்த காம்பை எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். மேக்ஸிமம் நம்மளால் எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கீரை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வல்லாரக்கீரையெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கும் போது நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். நம்ம உடல் சோர்வு, நமக்கு சளி, இரும்பல் எல்லாத்தையுமே இது வந்து க்யூர் பண்ணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் நான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நம்ம அலசி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் குக்கரில் வந்து ஒரு அரை கப்பு இருக்குங்க பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேங்க. எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு குக்கரில் ஒரு பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு தக்காளி போதும் நமக்கு. ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் அந்த வெள்ளையெல்லாம் கட் பண்ணி போட்டுடணுங்க தக்காளியில். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும் வெங்காயம் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு ஒரு 6-7 பூண்டு பல் இருக்குங்க, அதையும் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா நம்ம வந்து கீரையை எடுத்து எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். இந்த வல்லாரக்கீரையில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் அடிக்கடி இது மாதிரி பொடி மாதிரி செஞ்சு கூட நீங்கள் குடிக்கலாம். இதை கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி இப்போ வந்து ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். வல்லாரக்கீரை கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வேகும். பாருங்கள், ஒரு 2 விசில் விட்டால் போதும், அதுக்குள்ளே நல்லாவே வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நல்லாவே உங்களுக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி தேங்காய் நான் வந்து போட்டுக்கிறேன். வல்லாரக்கீரையில் உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை இருக்குங்க. நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காய் போட்டு செய்யும்போது உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை எடுத்துரும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து தாளிப்பு தான். ஓகே, ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் இருக்குங்க சோம்பு போட்டு கொஞ்சமாக நான் வந்து வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிடலாம். இது ஒரு ரசத்து வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கசப்பாக இருக்குன்னு இதை சாப்பிடாது விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குது இந்த வல்லாரக்கீரையில். இது அவ்வளோ அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நான் ரசம் செஞ்சு இதை மாதிரி கூட்டு தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோவில் ஒரு ஹெல்த்தான ரெசிபி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you, bye.